என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் உள்ள குமுறலை நான் அறிவேன் குழந்தையே. அது உன் வாழ்வில் நிம்மதியை கெடுக்கின்றது. நீ கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை, யாருக்கு துன்பங்கள் இல்லை. கர்ம பலன்களின் ஆதிக்க சூழ்நிலையா நீ விரும்பிய எண்ணங்கள் அனைத்தும் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றது. எனக்கு ஆராதனை செய்யக்கூட பணம் இல்லையே என்று கவலைப்படாதே. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் ஆகிய கெட்ட குணங்களையே நான் உன்னிடம் தட்சணையாக கேட்கின்றேன். பணத்தை அல்ல குழந்தையே. இந்த குணங்களை தட்சணையாக யார் எனக்கு கொடுக்கின்றார்களோ அவர்களை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதில்லை. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உன் சாயப்பாவாகிய நான் உன்னை கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன்மேல் அக்கறையுடன் தான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும் குழந்தையே. மனதில் பலம் இல்லாமல் தவிக்கின்றாய். என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ நிச்சயம் வெற்றி காண்பாய். மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடக்கப் போகின்றது. உன்னை விட்டு அனைத்து கெடு பலன்களும் அகலப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் உன் சாயப்பாவின் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உண்டு தங்கமே. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றிவிட்டார்களே என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்துவிட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். உன்னை விட உனது பிரச்சனைகளைப் பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் உன்னை காப்பான். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உன் வாழ்க்கையை சீராக்குவேன் தங்கமே. சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு வருந்திக் கொண்டிருக்கின்றார். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? உன் தரத்திற்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கின்றார்கள். இன்னும் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகின்றார்கள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை தங்கமே. நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு.
உன்னை என் உயிராய் நான் காப்பேன் தங்கமே. இவ்வுலகில் யார் உன்னை கைவிட்ட போதிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை குழந்தையே. என் பிள்ளைகளை காப்பதை விட வேறு வேலை எனக்கில்லை. உன் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உன் Sai இதோ உனக்காக உன் இதயத்திலேயே வசித்துக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் கிடைக்காமல் போகாது குழந்தையே. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது. நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது குழந்தையே. தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நற்குணங்கள் கொண்ட நீ எஞ்சியுள்ள உன்னது கர்ம பலன்களை கழித்துவிட்டு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பெறுவாய். நினைவில் கொள் குழந்தையே, தீயவர்கள் தற்போது நன்றாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அவர்களின் கர்ம காலம் மிகவும் மோசமானதாக இருக்கும். உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேள். இன்னும் 7 நாட்களுக்குள் உனக்கு சந்தோஷத்தை அளிக்கப் போகின்றேன். கலங்காதே. சத்தியம் குழந்தையே, இன்றும் நான் உயிரோடு இருக்கின்றேன். இதை உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் குழந்தையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும். மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். அன்பு குழந்தையே, யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைத்தான் குழந்தையே. சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. அதேபோல் தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவனும் அனுமதிப்பதில்லை. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன் தாய் உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டாள் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். Sai என்கின்ற அன்பு செல்வத்தை உன்னை நீ மறந்து உண்மையாய் துதித்து நன்மை வருமென்று நம்பி விடாமல் நாமத்தை சொல்லு. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். முழு மனதோடு சாயியை வேண்டினால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் அப்பா நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே.
உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாய் நான் மாற்றுவேன். உனக்கென ஒரு வழியை நான் அமைப்பேன். உன் சுமை அனைத்தையும் நான் சுமப்பேன். நீ செல்லும் வழிகளில் வழித்துணையா நீ அறியாமலேயே நான் உன்னுடன் வருவேன். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். சந்தோஷமாக காத்திரு தங்கமே, நல்லதே நடக்கும். எவ்வளவு இருந்தாலும் எளிமையாக இரு. கர்வம் நமது தலையை அலங்கரிக்காது. மாறாக பாரத்தை கொடுத்து நம்மை பலவீனப்படுத்தும். எது ஒன்றும் இல்லாமல் போனாலும் அதை பற்றி கவலைப்படாதே. தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு எதையும் தந்துவிடாது குழந்தையே. மாறாக வாழ்நாள் முழுவதும் தோல்வியை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும். எப்போதும் இந்த சாகியை நம்பு. என் பாதங்கள் மீது நம்பிக்கை வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமப்பேன் குழந்தையே. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே. உங்களுடனேயே இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. நான் ஒருபோதும் உன்னை விட்டு அகல மாட்டேன். உன் வருங்கால துணை மேல் நம்பிக்கையோடு இரு. அவர் நீயே கதி என்று உன்னிடம் இருப்பார். உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாப்பேன். எதற்காகவும் அஞ்சாதே. நான் இருக்கின்றேன். தாங்க முடியாத கஷ்டத்தை கூட என் துணையுடன் கடந்து செல்ல முடியும் உன்னால். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். என் தங்கமே, எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடு. Sai நாமம் சொல். நான் உனக்கு துணை இருப்பேன். இன்னும் உன் நிலை இறங்கினாலும் என் saiappa இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே. உன்னை எப்படி கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன் குழந்தையே. முட்களால் குத்தி காயப்பட்ட உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகின்றது. உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். உனக்கு துணையாக ஏதாவது ஒரு உருவில் உன் அருகில் நான் இருக்கின்றேன் தங்கமே. கலங்காதே, நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எவ்வளவு முயற்சி செய்தாய் என்பது தான் தேவை. விடாமல் முயற்சி செய். நீ முன்னேறுவது நிச்சயம் குழந்தையே. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இனி கலங்காதே. என்னை முழு மனதுடன் நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை.
விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு. saiappa இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன் குழந்தையே. இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். சாய்ராம் சாய்ராம் என்றே சொல்லு. சாந்தம் நிலவிடும் சிந்தனையில் கொள்ளு. சிரம் பணிந்தே நீ வணங்கி நில்லு. வாழ்விப்பான் சாயி என நம்பியே செல்லு. துணையாக நான் இருப்பேன். சாயியே ஒரு மனிதரை அழைத்தாலின்றி அவர் அருகில் யாரும் செல்ல முடியாது. ஷீரடிக்கு வருவது, அங்கு தங்குவது, கிளம்புவது அனைத்துமே சாய்பாபாவின் விருப்பப்படியே நடக்கும். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. சோர்வுடனே நீ சாய்ந்த போது என் தோள் தந்து உன்னை அணைத்துக் கொள்ளும் அன்னையாய் நான் இருப்பேன் குழந்தையே. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. விடியலுக்காக காத்திருந்த உனது வாழ்வில் இனி நான் சூரியனாக வந்து ஒளியை தருவேன். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன் தங்கமே. நீ தற்போது இருக்கும் சூழ்நிலை நிரந்தரமானது அல்ல. நான் எந்த நேரமும் அதை மாற்றுவேன். நீ சாப்பிடாமல் இருப்பது நல்லதல்ல தங்கமே. தேவையான உணவை சரியான நேரத்திற்கு உட்கொள்ள வேண்டும். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் நான் வருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன் தங்கமே? இது வெறும் வார்த்தை அல்ல, உன் தந்தையின் சத்திய வாக்கு. வாழ்வில் பணத்தை யாருக்காக வேண்டுமானாலும் செலவழி. ஆனால் நேரத்தை தகுதியானவர்களுக்கு மட்டும் செலவழி. ஏனென்றால் தேவைப்படாதவர்களுக்கு நீ செலுத்துகின்ற நேரமும் காட்டுகின்ற அக்கறையும் கடலில் பெய்யும் மழை போல் உதாசீனப்படுத்தப்படும். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் முன் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்களையெல்லாம் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. உன் உள்ள தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.